இந்து மதத்தை பற்றிய வரலாறே கூட இன்னும் பல பேருக்கு தெரியல. என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இந்து மதம்னு சொன்னாலேயே அது இப்போ வெளியில் காட்டப்படுகிற ஒரு வழிபாட்டு முறை இருக்குல்ல, அதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு குறிப்பா சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியிலேருந்து ஒரு கூட்டம் வருது, சிந்து நதிக்கு அந்த பக்கம் அவங்க செட்டில் ஆகுறாங்க. அப்போ இந்த இந்தியாவில சிந்து நதிக்கு இந்த பக்கமா பல கூட்டம், பல கடவுள், பல மொழி, பல விதமான வாழ்க்கை முறை எல்லாமே இருக்கிறாங்க, சௌக்கியமா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. வெளியிலேருந்து வந்தவங்க அந்த ஆற்றங்கரை ஓரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க, பாக்குறாங்க. அவங்க இங்க இருக்கிறவங்களை பார்த்து சிந்தூஸ் சிந்தூஸ் அப்படின்னாங்க. சிந்துக்கு இந்த பக்கமா இருக்கிறவங்க அப்படின்னு. வெளியிலேருந்து வந்த அவங்க தான் முதல்ல சிந்தூஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க உள்ள வந்தாங்க. நம்ம தான் எல்லாரையும் உள்ள விட்டு பழக்கப்பட்ட ஆளாச்சே, நம்ம உள்ள விட்டோம். நீங்க இப்பவும் புரிஞ்சுக்கிறதுனா ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிட்டு போறேன். தமிழர்களுடைய வழக்கம் கல்லறையிலே உடம்பை புதைக்கிற வழக்கம். ஆனா வெளியிலிருந்து வந்தவர்கள் வழக்கம் எரிக்கிற வழக்கம். ஏன் தெரியுமா? தமிழனுக்கு நிலம் சொந்த நிலம், அதனால புதைச்சான். நிலம் இல்லாதவன் வேற வழி இல்லை, எரிச்சான். சார், நாடோடியா யாத்திரை வர்றவனுக்கு ஏது சார் நிலம்? நாடோடியா யாத்திரை வர்றவங்களுக்கு ஏது நிலம்? அதனால இறந்து போயிட்டா அப்படியே எரிச்சு ஆத்தங்கரில் அப்படியே விட்டு போயிடுவாங்க. இந்தா அப்படின்னு ஆத்துல விட்டுட்டு போற அனாதத்தனத்தை புனிதமா பேசுகிற பழக்கம் இன்னைக்கு வளர்ந்து போச்சு. நிலம் இல்லப்பா உங்களுக்கு, அதனால வேற வழி இல்லை, நீங்க எங்கேயோ எரிச்சிட்டு எங்கேயோ போட்டு போனீங்க. எங்களுக்கு வயக்காடு இருந்தது, அதனால எங்க வயல்ல புதைச்சோம், நாங்க அவங்கள நினைச்சோம். யாருக்கு நிலம் இருக்கோ அவன் தானே புதைக்க முடியும். நிலம் இல்லாத வந்து நம்ம வீட்டுல புதைக்க முடியுமா? இந்த வரலாற்று உண்மைகள்லாம் மறைச்சிட்டு வெளியிலேருந்து வந்தவங்க கொஞ்சம் ஒரு காம்ப்ரமைஸ் பண்றேன். ஏன்னா உள்ள இருந்தவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா, இப்ப கொஞ்சம் நீ சும்மா, நீ கொஞ்சம் சும்மா, நீ கொஞ்சம் சும்மா. கடைசியில் என்னன்னா சமாதானம் பண்ணவன் சும்மாவே இல்லை, எல்லாத்தையும் மொத்தமா வாரிட்டான். எப்படி? இவன் சாமி, இவன் பழக்க வழக்கம், இவங்கிட்ட இருந்த நூலு, அவங்கிட்ட இருந்த எல்லாத்தையும் அவன் அவனது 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 அவனதுன்னு அவன் பாட்டு எடுத்துக்கிட்டே இருந்தான். நம்ம விவரம் இல்லாம இருந்தான்.